பன்னீர் விழிகளிலே பரிவுடன் ஓர் விழியாம் என்ன நீ பார்த்தால போதும், வாழ்வில் இடரேது வாராயோ சண்முகா சண்முகா.
பன்னீர் விழிகளிலே பரிவுடன் ஓர் என்ன நீ பார்த்தால்
பன்னீர் விழிகளிலே பரிவுடன் ஓர் விழியாம் என்ன நீ பார்த்தால போதும், வாழ்வில் இடரேது வாராயோ போதும் சண்முகா.
கண்ணீர் கனவினில் ஓர் விழியுமாங்க கையிலே இறைவனில் ஓர் விழியும் எண்ணி எண்ணி பார்ப்பான் இறைவன். அவன் பார்ப்பதிலே இறையின்றி தெய்வம். அவன் பார்ப்பதிலே
பன்னீர் விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியா என்ன நீ பார்த்தால போதும், வாழ்வில் இடரேது வாராயோ போ சண்முகா சண்முகா. பன்னக சயாலன் போற்றிடோ முருகா, பன்னக சயாலன் போற்றிடோ முருகா, பாரோர் போற்றிடோ வண்ணமயில் குமரா, என்ன நீ பார்த்தால போதும், வாழ்வில் இடரேது வாராயோ சண்முகா சண்முகா.
நான் அடே அன்பு அறிவு அழகு யாருடா அவன்?
உட்காருங்க.
ஓடி வாடா பையன்.
வந்து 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 ஏம்மா வணக்கம்மா.
வணக்கம் வணக்கம்.
வைக்கிறேன்
வணக்கம்.
டேய் சிக், என்னத்த வைக்கிற?
வைக்கிறேம்மா, வணக்கத்தை வைக்கிறேன்.
டேய் எதை வைக்கிற? டேய் வணக்கத்தை உள்ளன்போடு குனிந்து வைக்கிற.
என்ன
என் கைடா டேய், உன் வணக்கம் யார் அந்த மணக்குது போட.
ஏன்னா நாடகம் வந்து பெரிய நாடகம், அதுதான் சுருக்கம்.
ஏண்டா டேய், உண்மைதான் உன் வணக்கம் எனக்கு நல்லா மணக்கம்.
ஆ ஆ ஆ சரி.
வணக்கம்.
சரி போகட்டும்.
ஆ ஆ ஆ
ஏண்டா அறிவு, ஏண்டா நான் வருவதற்கு முன்பாக வரக்கூடியவன் நீ.
ஆமா.
இன்று காலதாமதம் உனக்கு.
ஏன் காத்தாம கேக்குறீங்க?
ஆமாண்டா,
எனக்கு என் வீட்டில் ரெண்டு சண்டைங்க. எங்களுக்கு
இந்த செட்டிக்கு மட்டும் பேசாத சொல்லு.
ஆ மேடம் சேர்ல உட்காருங்க.
சண்டை, எங்களுக்கு எனக்கு எங்க தங்கச்சி சண்டை.
உனக்கும் உன் தங்கைக்கு சண்டை.
ஆமா.
பிறகு என்னடா சண்டை?
என்ன சண்டை கேளியா? மொத்தம் அஞ்சு ஆடு.
ஆ, ஐந்து ஆடு.
ஏதுவாமா? அஞ்சு ஆடு.
ஆ,
அஞ்சு ஆட்டுல ஆளு சரிசமா பங்கிடணும்.
டேய், ஐந்து ஆடு உங்க இருவருக்குமே பங்கிடணும்.
ஆ ஆ பங்கிடணும்.
ஆமா.
எப்படின்னா என்ன காத்தாம கேட்டில்ல, எப்படி பங்கிடணும்?
ஆ, ஆமாண்டா. டேய், எப்படிடா ஐந்து ஆடுனா உனக்கு பாதி, உன் தங்கச்சிக்கு பாதி.
ஆ எப்படிங்க? ஆ ஆ ஆடு வெட்டக்கூடாது, வெட்டக்கூடாதுமா.
ஆடு வெட்டக்கூடாது. சரி.
ஆ நான் எப்படி பங்கு பிரிச்சேன்?
ஆ ஆ, உனக்கு மூணு ஆடும்.
எனக்கு மூணு ஆடும், எங்க அக்காவுக்கு ரெண்டு ஆடும்.
ஏய் கைதா
போடு போடு போடு. கழுதா, உன் அக்காக்கு ரெண்டு ஆடு
என்ன
யார்?
இங்கே ஆகுது.
ஆ
அது இல்லம்மா, எனக்கு மூணு ஆடும்.
ஆ, உனக்கு டேய்
ஆடுமா அவங்க அக்கா ரெண்டு ஆடு.
என்னடா சொல்றான்?
ஆடுமா ஆடு.
உனக்கு மூணு ஆடும், அக்கா உன் தங்கச்சிக்கு ரெண்டு ஆடும்.
எனக்கு மூணு ஆடும், எங்க தங்கச்சிக்கு ரெண்டு ஆடும்.
போடு போடு அறிவு. ஏண்டா முட்டாளா நீ?
ஆ எது எதுன்னு பார்த்து கேட்டு.
என்னடா வார்த்தை பேசுற?
என்ன
டேய், வார்த்தை தெளிவா சொல்லு.
ஏமா தப்பா நினச்சிக்காத.
சரி, மொத்தம் ஐந்து ஆடு, ஐந்து ஆடு சரி சமமாக பண்ண பங்கிடணும்.
மொத்தம் அஞ்சு ஆடு, அஞ்சு ஆடு சரிசமா பங்கிடணும், பங்கிடணும்.
சரி.
நான் என்ன பங்கிட்டேன்?
ஆ,
எனக்கு மூணு ஆடும்,
உனக்கு மூணு ஆடு,
எங்க தங்கச்சிக்கு ரெண்டு ஆடும்.
ஏய், உங்க தங்கச்சிக்கு ரெண்டு ஆடு.
என்ன
சரி, ஓகே. ஏண்டா இது என்ன கை வாட்டம் அப்படி?
கை பக்கம் அது மாதிரி எனக்கு மூணு ஆடும், எங்க அக்காவுக்கு ரெண்டு ஆடும்.
சரி போகட்டும். சரி சரியா சரி, உங்க அக்காக்கு இரண்டு ஆடும்.
ஆ
ஆ
எங்க அக்காவுக்கு ரெண்டு ஆடும்,
அது விளக்கத்தை சொல்லு.
ஆடும் உத வாங்குவ நீ.
எனக்கு மூணு ஆடும். என்னம்மா?
டேய் பையா, உத வாங்காத, உத வாங்காத.
எடுக்க டைஸ்ல.
அதான் கஷ்டம் போ.
ஆ சரி.
யார் பார்க்கணும் போ.
டேய், யாரை பார்க்க வேண்டும்?
யாருங்க?
என்னுடைய பிள்ளைகளை பார்க்க வேண்டும், என் அன்பு செல்வங்களை பார்க்க வேண்டும்.
பிள்ளைகளை. ஆமாங்க.
ஏண்டா டேய், குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்து என் அன்பு செல்வங்களை இன்றெடுத்திருக்கின்றேன்.
உண்மைதான்.
ஏண்டா டேய், பள்ளி சாலையில சேர்த்துட்டு என் பள்ளி சாலையிலே என் பிள்ளைகள் எப்படி படித்திருக்கிறார்கள் என்னன்னு பார்க்கிறோம்.
ஆமாங்க, பார்க்கணும்.
ஏண்டா அழகு செல்வங்களை பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
ஓடிவா.
ஒரே
தாயே வாழ்த்துகள் தாயே. அம்மா, தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
ஆயிரம் உலகில் பெருமைகள் இல்லை, ஆயிரம் உலகில் பெருமைகள் இல்லை, அன்பில் எல்லை.
அன்னை தந்தையே
தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
தாயே, தன்னலமற்றது தாயே எங்கும் தாய்மையும் இல்லை கருணையும். அம்மா, தன்னலம் என்பது தாயும் எங்கும் தாய்மையும் இல்லை கருணையும் எங்கும்
ஆமா செல்வா, அருமை. ஏன் அழகு செல்வங்களா,
கோவிலும் ஒன்று, கோவிலும்
குடும்பத்தில் உண்டு, கோவிலில் உண்டு,
கோவிலும் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று.
அன்னைய பிதாவும் உன்னறி அன்றே.
அம்மா
தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
அம்மா, பார்த்தீர்கள் தாயே?
பிள்ளைகளா பிள்ளைகளா, என் பாதத்தை பணிந்து விட்டீர்கள்.
அம்மா
ஐயா, என் பாதத்தை பணிந்ததுனால உங்களுக்கு இந்த காடு உள்ளளவும் இந்த நீர் உள்ளளவும்
தம்பி
கார் உள்ளளவோ கடல் நீர் உள்ளளவோ வாழ்கே மகனே வாழ்கே.
வேதம் உள்ளளவும் வேத ஞானம் உள்ளளவும் நீ தாயல்லவா?
அனம் உள்ளளவும் வேத கீதம் உள்ளளவோ
வேதம் உள்ளளவும் வேத ஞானம் உள்ளளவும் வாழ்க தாயே வாழ்க.
வாழ்க. கார் உள்ளளவோ கடல் நீர் உள்ளளவோ வாழ்கே அம்மா நீ வாழ்கே.
கீதம் உள்ளளவும் கீத நாதம் உள்ளளவும்
கீதம் உள்ளளவோ கீதநாதம் உள்ளளவோ
கீதம் உள்ளளவும் கீத நாதம் உள்ளளவும்
வாழ்கே அம்மா வாழ்கே.
தாயே வாழ்க தாயே.
அம்மா வாழ்கே.
அப்பா, எந்த ஒரு குறை இல்லாமல் நீங்கள் இருவருமே வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகின்றேன்.
அம்மா
ஆமா அப்பா,
அம்மா
அம்மா
பள்ளியிலே சேர்த்தேனே, பள்ளி படிப்பு எப்படி இருக்கிறது? எந்த ஒரு குறையில்லாமல் படித்து விட்டீர்களா?
அம்மா, நீங்கள் கூறிய பிரகாரம் அனைத்து பள்ளிகளை என்னென்ன கற்றுக் கொடுத்தார்களோ அனைத்து கற்றுவிட்ட தாயே.
அம்மா, முதல்ல அண்ணனை கேளுங்க அம்மா. பள்ளி
அப்படியா?
ஆமா தாயே,
குறையில்லாமல் கற்றுக்கொண்டு விட்டீர்களா?
ஆமா தாயே.
ஆஹா,
தாயே, அனுதினமும் காலை கல்வி செல்வதல்லவா?
ஆமா உண்மைதான்.
அனைத்து கலைகளும் கற்பதல்லவா? அவனை கண்டிப்பாக பள்ளி செல்ல வேண்டும் தாயே.
ஏய், இன்னைக்கு லீவுன்னு சொன்னாங்களா?
இல்லை அம்மா, உண்மையாலுமே இல்லை.
இன்னைக்கு லீவ் இல்ல, போவாதீங்கடா பள்ளிக்கூடத்துக்கு.
இல்லம்மா.
இன்னைக்கு ஒரு நாளாவது.
அம்மா
இல்லை அம்மா, அனுதினமும் வாள் பயிற்சி, வில் பயிற்சி, குதிரை ஏற்றம் என்று சொல்லக்கூடிய.
யானை ஏற்றம் அனைத்து வில்வித்தைகளை கற்றுக்கொண்டது வணக்கம் அல்லவா தாயே?
ஓ, அப்படி என்றால் இன்னைக்கு உங்களுக்கு ஸ்பெஷல் பள்ளிக்கூடம்.
ஆமா தாயே,
ஆமா தாயே,
இன்னைக்கு வில் வித்தையெல்லாம் கற்றுத் தர வேண்டும்.
ஆமா தாயே.
அப்படி என்றால் நீங்கள் உண்மையாக சென்றே ஆக வேண்டும்.
ஆமாம்மா,
சென்று பணியெல்லாம் முடித்துவிட்டு அம்மா வந்து சந்தியுங்கள்.
கண்டிப்பாக சென்று வாருங்கள் தாய்.
ஓடி வாங்க.
அப்படியே ஏய் அடே தம்பி, இத பார்த்தாயா?
அண்ணா,
டேய், நம்ம பள்ளி பருவம் அடைந்து அனைத்து பள்ளிகளை கருவத்தை எல்லாத்தையுமே நிறுத்தி விட்டோம். இத பார்த்தாயா? டேய், இப்போது நம்ம என்ன செய்ய வேண்டும்? நம்மளுக்கு யாராவது எதிர்க்க வெல்லவா கொல்லவால் வந்தால் நமக்கு என்று வில்வித்தை.
வில்வித்தை, குதிரையேற்றம் அனைத்து வேண்டும். நம்மிடத்தில் யாராவது போர் செய்தால் அவர்களை தாக்குவதற்கான பயிற்சி அல்லவா?
ஆமாண்டா, ஆமா, புறப்படு போகலாம்.
சென்று குருவை பார்க்க வேண்டும். புறப்பட்டு ஓடி வாடா.